Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கல்லீரல் பிரச்சனை என்பது சாதாரண பிரச்சனை அல்ல. அதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சத்திற்கு மேலாகும். அதுவும் உடனடியாக முடியாது. இந்த கல்லீரல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் புரோட்டா சாப்பிடுவது, பர்கர் சாப்பிடுவது, அது பிரியாணி சாப்பிடுவது, தின்பண்டங்கள் கண்ட தின்பண்டங்களை சாப்பிடுவது, ரோட்டோர கடைகளில் சாப்பிடுவது, சாராயம் குடிப்பது, இப்படிப்பட்ட காரணங்களால் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அதிகப்படியான அசைவ உணவுகளை சாப்பிட்டு, வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிட்டு தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் கூட இந்த பிரச்சனை ஏற்படும். சென்னையில் சைதாப்பேட்டையில் சனிக்கிழமை தோறும் வருகை தரக்கூடிய மருத்துவர் தணிகைவேலன் அவர்களை, சித்த மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய தணிகைவேலன் அவர்களை சந்தியுங்கள்.